Welcome to Grndiabeticcentre YouTube channel. இரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துவதில் காலை நேர பழக்கங்கள் மிக முக்கிய பங்கு வகிக்கின்றன. காலை நேரம் என்பது ஒரு நமது நாள் முழுவதையும் அமைத்துக் கொள்ளும் நேரமாகும். ஹைட்ரேஷன், நீரளவை சரியாக பராமரிக்கவும். காலை எழுந்தவுடன் வெதுவெதுப்பான தண்ணீர் குடிப்பது சர்க்கரை நோயாளிகளுக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும். இது உடலின் வலிமையை அதிகரிக்க, பசிகளை குறைக்க மற்றும் சர்க்கரை அளவை சீராக வைத்திருக்க உதவுகிறது. சிலர் வெந்தயம் அல்லது கறிவேப்பிலை போன்றவற்றை தண்ணீரில் ஊற வைத்து குடிப்பது கூட பயனுள்ளதாக இருக்கும். காலையிலேயே உடற்பயிற்சியை தொடங்கவும். தினசரி நடைபயிற்சி அல்லது யோகா போன்றவை சர்க்கரை நோயாளிகளுக்கு மிக முக்கியமானது. காலை நேரத்தில் 30 நிமிட நடைபயிற்சி உடலில் இன்சுலின் செயல்பாட்டை மேம்படுத்தி இரத்த சர்க்கரை அளவை சீராக வைத்திருக்கும். குறிப்பாக சுவாச யோகா, மெல்லிய பயிற்சிகள் போன்றவை உடல் நலத்திற்கு பலனளிக்கும். ஆரோக்கியமான காலை உணவுகளைச் சேர்க்கவும். குறைந்த கார்போஹைட்ரேட் மற்றும் நார்ச்சத்து அதிகமுள்ள உணவுகளை அடிக்கடி சாப்பிடுவது நல்லது. காய்கறிகள், பழங்கள், ஓட்ஸ் மற்றும் முழுதானியங்கள் போன்றவற்றை உங்கள் உணவில் சேருங்கள். மனதை அமைதியாக வைத்துக் கொள்ளுங்கள். காலை நேரத்தில் தியானம் அல்லது சுவாச பயிற்சி செய்வது மனதிற்கு அமைதி தரும். இது இரத்தத்தில் கெட்ட ஹார்மோன்களின் அளவை குறைத்து சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும். மேலும் மன அழுத்தத்தால் ஏற்படும் சர்க்கரை நோய் பாதிப்புகளை தடுக்கவும் உதவுகிறது. சர்க்கரை நோயாளிகள் காலை நேரத்தில் மருத்துவர் பரிந்துரைத்த மருந்துகளை சரியான நேரத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். மேலும் இரத்த சர்க்கரை அளவை மானிட்டரிங் செய்வதன் மூலம் உடலின் நிலையை சரிபார்க்க முடியும். முடிவுரை: காலை நேர பழக்கங்கள் பின்பற்றப்பட்டால் இரத்த சர்க்கரை அளவை சீராக வைத்திருக்க முடியும். இவற்றை தினசரி பழக்கமாக மாற்றுங்கள். ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டாடுங்கள். குறிப்பு: உங்கள் மருத்துவரின் ஆலோசனைக்கிணங்க அனைத்து பழக்கங்களையும் சீராக பின்பற்றுவது மிக முக்கியம்.